ஃபோரில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் பிரிச்சுட்டு நான் எப்படி பெயிண்ட் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு இதுக்கு மேலே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு பேப்பரில் ஃப்ளவர் வந்து செஞ்சிருக்கேன். உங்ககிட்ட ஏதாச்சும் வேஸ்ட் கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா அந்த பேப்பரில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நீங்கள் கையிலேயே செய்யலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ஃப்ளவர் கிடச்சிரும். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு அழகாக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன் அந்த ஃப்ளவரை வந்து சென்டரில் வந்து ஒட்டி விட்டுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஏதாச்சும் பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த ஃப்ளவரை கூட ஒட்டி விட்டுக்கலாம். அப்படின்னா ஓல்டு கிளாத்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதனுடைய மூடியை கழட்டிட்டு நம்ம சூப்பரான ஒரு ஃப்ளவர் வேஸாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸை இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம ஃப்ளவர் வேஸ் வந்து காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸையே அழகாக ரீயூஸ் பண்ணி சூப்பராக வந்து பயன்படுத்திக்கலாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ளவர் வேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க.